தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கரூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar பேசியதை தற்போது பார்ப்போம்.
எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள். ஆட்சிக்கு வந்தவுடன் விடியலை தருகிறோம் என்று சொன்னார்கள். இன்று அவர்களுடைய குடும்பத்திற்குத்தான் விடியல் வந்திருக்கிறது. ஆரம்பத்தில் சாராயத்தில் ஆரம்பித்து இன்று ஏதேதோ விதவிதமான போதைப் பொருட்கள் எல்லாம் தமிழகத்தில் இளைஞர்களிலே உலாவிக் கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்த முடியாமல் இந்த காவல்துறை திணறிக் கொண்டிருக்கிறது. இதற்கு நிறைய சாட்சிகள் இருக்கிறது. 2 மாதத்திற்கு முன்னர் கூட பத்திரிகையிலே, தினமலர் பத்திரிகையிலே தலையங்கம் வந்தது. ஒரு கையிலே ஊசியை போடுவது போல போட்டு போதை ஊசி பழக்கம் அதிகமாகிவிட்டது, அதை கட்டுப்படுத்த காவல்துறை திணறிக் கொண்டிருக்கிறது என்று ஒரு செய்தி வந்தது. இதுதான் இந்த விடியல் ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட். இதுதான் இன்றைய நிலை. ஏனென்று சொன்னால் டாஸ்மார்க்குக்கு இந்த மாவட்டத்திலே ஒரு அமைச்சர் இருந்தார். அவருடைய சாதனை என்னவென்று சொன்னால் 24x7 என்று சொல்லுவார்கள். 24 மணி நேரமும் மருத்துவமனை திறந்திருக்கும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆனால் 24 மணி நேரமும் சாராயம் கிடைக்கும் என்ற ஒரு நிலையை தமிழகத்திலே கொண்டு வந்ததனுடைய பெருமை இந்த மாவட்டத்தை சார்ந்த ஒரு அமைச்சருக்கு தான் உண்டு. LSD பத்திரிகை செய்தி பாருங்க, இதனுடைய மூளையை செயலிழக்க வைக்கும். LSD போதைப் பொருளுக்கு நிறம், மணம், சுவை கிடையாது. திரவமாக இருப்பதை காகிதத்திலே ஏற்றி ஸ்டாம்ப் வடிவிலே தயாரிக்கின்றனர். 20 கிலோ கஞ்சாவை புகைப்பதற்கு 0.1 கிராம், எப்படி 0.1 கிராம் LSDயை உபயோகப்படுத்துவதற்கு சமம். அப்படின்னா எவ்வளவு கொடிய விஷம் என்பதை இன்றைய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.